அதே மாதிரி இப்ப தமிழ்நாடு நிறைய விதத்துல நம்பர் 1 ஸ்டேட் அப்படிங்கிறோம். இன்னைக்கு கடல்ல இருக்கிற உயிரினங்கள்ல 70% ஆல்ரெடி இல்லாம போச்சு. இப்போ கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல ஒரு புள்ளி விவரம் சமர்ப்பிச்சாங்க. முதல் முறையா இந்தியா முழுவதும் இருக்கிற நீர்நிலைகளோட ஒரு கணக்கெடுப்பு. வணக்கம், என் பேர் senthur pari. இந்த exnora international ஃபவுண்டேஷனோட பிரசிடென்டா இருக்கேன். எக்ஸ்னோரா அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் நாவல் ரேடிக்கல் அப்படிங்கிற அந்த 3 வார்த்தைகளோட முதல் 2 எழுத்தை சேர்ந்தது தான் எக்ஸ்னோரா. இது ஒரு பசுமை தூய்மைக்கான ஒரு அமைப்பு. இப்போ என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது சுற்றுச்சூழல் தான். காலநிலை மாற்றம் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு பேசப்படுற சூழலா இருக்கு. என்ன, நம்முடைய இதற்கு முந்தைய தலைமுறை 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சந்தித்த பேரிடரை இனி வருகிற காலம்ங்கிறது ஆண்டுதோறும் சந்திப்பார்கள் அப்படிங்கிறாங்க. இனிமே பேரிடர்கள் நிறைந்ததா தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். அதாவது ஒரே ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் மிகப்பெரிய வறட்சி, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய வெள்ளம், இது இரண்டும். அதே மாதிரி இப்போ கிளவுட் பஸ்ட், அதாவது ஒரு வருஷத்துல பெய்கிற மழை ஒரே நாளில் பெய்கிறது. அப்புறம் மிகப்பெரிய வறட்சி, இது மாதிரி மிகப்பெரிய மாற்றங்கள் இப்படி வரும். இந்த மாற்றங்கள் எல்லாம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உலகம் முழுவதும் மக்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இடம்பெயர்கிற ஒரு சூழல். இப்ப கடற்கரை, இப்ப கடல் மட்டம் உயரும். அப்ப கடற்கரையில அந்த கடல் மட்டம் உயரும்போது கடற்கரையில இருக்கிற மக்கள்லாம் உள்நாட்டிற்கு அகதிகளா வருவாங்க. அதாவது காலநிலை அகதிகள் அப்படிங்கிறாங்க, கிளைமேட் ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு. இந்த மாதிரியான இனிமே இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, பெருந்தொற்று காலத்துல இங்க இருந்த மக்கள் நடந்தே ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போனாங்க. அது மாதிரி இனிமே காலநிலை மாற்றத்தால அப்படி வரும். அப்புறம் உணவு உற்பத்திங்கிறது மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். பூமி வந்து சூடாகும். இப்படி பல்வேறு சூழல்களாக உணவு உற்பத்தி குறைகிற ஒரு சூழல் வரும். மக்கள் தொகையும் கூடிட்டே போகுது. அப்ப இது மாதிரி சிக்கல்கள் எப்படி நம்ம எதிர்கொள்றது, இருக்கிற வாழ்க்கையை எப்படி ஒரு எளிமையா எடுத்துட்டு போக முடியும், இயற்கை சூழல் சார்ந்து எப்படி வந்து நம்ம வாழ முடியும், இதெல்லாம் தான் அடிப்படை. இது இல்லாம நிறைய பேரிடர்கள் நம்முடைய முயற்சிகளால் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம்? நம்முடைய விழிப்புணர்வு இல்லாம. இன்னைக்கு உயிரின பரிணாம வளர்ச்சியோ அது படிச்சீங்கன்னா கடல்ல இருந்து தான் உயிரினங்கள் வந்து அப்புறம் கரைக்கு வந்து அப்புறம் கரையில எல்லா உயிரினங்களும் அப்படி வந்தது. ஆனா இன்னைக்கு வந்து கடல்ல நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு குப்பை தொட்டியா மாத்திருக்கோம். இன்னைக்கு கடல்ல இருக்கிற உயிரினங்கள்ல 70% ஆல்ரெடி இல்லாம போச்சு. அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். அந்த உலகின் மிகப்பெரிய குப்பை தொட்டியாக கடல் இருக்கிறது. அப்போ நம்ம எந்த குப்பை போட்டாலும் அது மொத்தமும் கடைசிய கடல்ல தான் போய் சேர்ந்துருது. ஸோ நமக்கு தெரியாமலே நமக்கான அழிவை நம்மளே தேடிக்கிறோம்.
அதே மாதிரி தண்ணீர் தேவை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் தண்ணீர்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. அதாவது அதுலயும் குறிப்பா இந்தியால எடுத்துட்டீங்கன்னா உலகிலேயே அதிக அளவில் நிலத்தடி நீரை பயன்படுத்துகிற நாடாக கிரவுண்ட் வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது பண்ற நாடு வந்து நம்ம தான் இந்தியா. அந்த மேப்பை பார்த்தீங்கன்னா இந்தியா ரெண்டா இருக்கு. அதாவது அதுல ஒரு பெரிய அழிவை நாம் சந்திக்கிறோம். அப்ப இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் ஓவர் கம் பண்ண முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் கம் பண்ண முடியும். நமக்கு போதுமான மழை இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 980 மில்லிமீட்டர் மழை ஆவரேஜா ரெயின்ஃபால். சென்னைக்கு 1400 மில்லிமீட்டர் மழை இருக்கு. அந்த பெய்கிற மழையை நம்ம என்ன செய்யறோம்னா கடல்ல கொண்டு போய் விட்டுடுறோம். அப்புறம் கடல் நீரை குடிநீரா மாத்துகிறோம் அப்படிங்கிற. இப்ப 4000 கோடி 5000 கோடி அதுக்காக செலவு பண்ணி அந்த கடல் நீரை குடிநீராக்குறோம். அதற்கு பதிலாக இருக்கிற நீர்நிலைகளை நல்லா பராமரிச்சா, இப்ப சென்னை அப்படின்னா ஒட்டுமொத்த சென்னைக்கு 3600 நீர்நிலைகள் இருக்கு. அந்த 3600 நீர்நிலைகளையும் பாதுகாப்பாக வச்சிருந்தோம்னாலே நமக்கான தண்ணீர் தேவைகளை சமாளிக்க முடியும். அதே மாதிரி இப்போ கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துல ஒரு புள்ளி விவரம் சமர்ப்பிச்சாங்க. முதல் முறையா இந்தியா முழுவதும் இருக்கிற நீர்நிலைகளோட ஒரு கணக்கெடுப்பு. அதுல தமிழ்நாட்டுக்கு 1,07,000 நீர்நிலைகள் இருக்குன்னு, அதுல 52,000 நீர்நிலைகள் பயன்பாட்டில் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பயன்பாட்டில் இல்லைங்கிறது அப்படின்னா நமக்கு சர்ப்ளஸ் வாட்டர் இருக்கா அப்படின்னா அப்படி இல்லை. இந்திய நிலப்பரப்பில் தமிழ்நாடு வந்து 4%, மக்கள் தொகையில எடுத்துக்கிட்டீங்கன்னா 7% இருக்கும். ஆனா இருக்கிற தண்ணீரில் 2.5% தான் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அப்போ நம்ம தண்ணீர் இருக்கிறதே கம்மியா இருக்கு, அதுலயும் இல்லைன்னா. அதே மாதிரி இப்ப தமிழ்நாடு நிறைய விதத்துல நம்பர் 1 ஸ்டேட் அப்படிங்கிறோம். இப்போ பொருளாதாரத்தில் நம்பர் 1 ஸ்டேட்டு, அர்பனைசேஷன்ங்கிறாங்க, நகரமயமாக்குதலில் நம்பர் 1 ஸ்டேட்டு, இப்படி பல விதத்தில் நம்ம வளர்ந்த மாநிலமா இருக்கிறோம். அதே மாதிரி அதிக நீர்நிலைகளை இழந்த மாநிலம் அப்படிங்கிறதுல நம்பர் 1 அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு நீர்நிலைகளை கடந்த 40 ஆண்டுகளில் 1/3 பகுதி நீர்நிலைகளை நாம் இழந்திருக்கிறோம். அப்போ ஒரு காலத்தில் 400 TMC தண்ணீருக்கு மேல நம்மளால சேமிக்க முடியும், அப்படி ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது 250 TMCயா குறைஞ்சு போச்சு. என்ன காரணம்னா எல்லாம் அங்கங்க நகரமயமாக்குதல், இருக்கிற ஏரிகள் எல்லாம் ஏரியாக்களாக மாறுது. இப்படி வருகிற சிக்கல்கள்னால நீர்நிலைகளை இழக்கிறோம். அப்புறம் அடுத்தது கழிவு நீர் முழுவதும் போய் இன்னைக்கு ஏரிகள்ல தான் விழுது. இப்ப நீங்க பரவாயில்ல, இப்ப நம்ம சமீபத்தில் 2 விஷயம் தொடர்ந்து பேசுகிறோம். ஒண்ணு வந்து சுனாமி, இன்னொன்னு பெருந்தொற்று. இந்த பெருந்தொற்று காலத்துல இந்தியா முழுவதும் உலகமே முடங்கி போச்சு.
ஆனா அதுல இறந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில் 5,33,000 பேர் இறந்திருக்காங்க. அதே மாதிரி சுனாமி 20 ஆண்டுகள் இப்ப நிறைவடைஞ்சிருக்கு. இப்ப சமீபத்துல கூட அந்த நினைவு தினம் அனுசரிச்சோம். இன்னைக்கு அங்க இந்தியாவில் இறந்தவர்கள் 14,000 பேர், இந்த கடற்கரை ஓரங்களில் எல்லாம் இறந்தவங்க. ஆனால் ஆண்டுதோறும் தரமற்ற குடிநீரால் இறப்பவர்களின் எண்ணிக்கை 2 லட்சம் பேர். நம்ம அது குறித்து பேசுகிறோமா, கவலைப்படுகிறோமா, அது குறித்து ஏதேனும் நமக்கு ஒரு விவரம் தெரிகிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது குறித்தான அக்கறை இல்லாமலேயே நாம் இருக்கிறோம். எனவே மக்கள் பங்கேற்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மை, அதுதான் எக்ஸ்னோராவோட கான்செப்ட். பொதுவா மக்கள் பங்கேற்பு இல்லாத எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி அடையாது. மக்களை இணைத்து கொண்டு செயல்படும் போதுதான். அரசே மக்களால் உருவாக்கப்பட்டது, மக்களுக்காக மக்களை கொண்டு உருவாக்கப்பட்டதுதானே அரசு. ஆனால் இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வரும்போது அதில் மக்கள் இருப்பதில்லை. ஏன்னா இப்ப நீங்க ரோட்ல போறீங்க, ரோடு சரியில்லைன்னா குரல் கொடுக்குறோம், உடனே கம்ப்ளைண்ட் பண்றோம். ஸ்ட்ரீட் லைட் எரியலைன்னா கம்ப்ளைண்ட் பண்றோம். ஏன்னா அதெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம். ஆனா நமக்கு என்ன தண்ணீர் எங்க வருது? டேப்பை திறந்தா தண்ணீர் வர்றதுனால அந்த தண்ணீரோட உருவாகிற இடம் நமக்கு தெரிவதில்லை. அப்ப என்னைக்கிட்ட டாப்ல தண்ணி வரலன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏரியெல்லாம் மிகப்பெரிய கட்டிடங்களாக மாறி இருக்கும். எனவே நாம தான் கவனத்தோடு அந்த நீர்நிலைகளை போய் பார்ப்பதும், அதை நிர்வகிப்பதும், அதுல கழிவு நீர் கலக்காமல் வருவதும், இது குறித்து அதாவது வாட்டர் லிட்ரஸி பாங்க, தண்ணீர் குறித்து இந்த அறிவினை எல்லோரிடமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு. அதாவது இப்ப நீரை பத்தி யார்கிட்ட பேசினாலும் முதலில் சொல்வது நீரின்றி அமையாது உலகு, வள்ளுவம் சொன்னதுதான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் சொல்வது நீர் நிலைகளின்றி அமையாது நீர். இதுதான் எக்ஸ்னோரா. எங்களுடைய நிறுவனர் ரொம்ப அழகா இந்த வார்த்தையை சொல்லுவார். நீர்நிலைகள் இல்லைன்னா தண்ணீர் இருக்காது. நீ உலகத்திலேயே அதிக மழை பெய்கிற ஊர் இந்தியாவில தான் இருக்கு, சிரபுஞ்சி. ஆனால் அந்த சிரபுஞ்சியிலையும் ஆண்டிற்கு 4 மாதம் தண்ணீர் கிடையாது. அங்கேயே 4 மாதம் தண்ணீர் வெளியில இருந்து தான் கொண்டு போறாங்க. என்ன காரணம்? மழை காலத்தில் கொட்டி தீர்க்கிற மழை ஓடி விடுகிறது. அப்போ தண்ணீரை வெளியிலிருந்து கொண்டு வர வேண்டிய ஒரு சூழல். எனவே தண்ணீரை உருவாக்க முடியாது, நிர்வகிக்க முடியும். நம்மகிட்ட அந்த நிர்வாகம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. அது குறித்த விழிப்புணர்வும் மிக குறைவா இருக்கு. அதனால அந்த விழிப்புணர்வையும் கொண்டு வந்து மக்களை இணைக்கும் போதுதான் இது சாத்தியப்படும். அதே மாதிரி உலகம் என்பது மனிதர்களுக்கானது மட்டும் இல்லை. இந்த உலகத்துல நாம மட்டுமா இருக்கோம்? இன்னும் சொன்னா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஹெல்த்தி 1 ஸ்பூன் ஆஃப் சாயில்ல உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களின் எண்ணிக்கையை விட அதிகமான உயிரினங்கள் இருக்குங்கிறாங்க. அப்போ இப்ப நான் சென்னையில தண்ணீர் இல்லை. இப்போ ஒரு 4-5 வருஷம் முன்னாடி ஒரு பெரிய வறட்சி. அப்ப என்ன செஞ்சாங்க? 2016 இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய வறட்சி. அப்ப தண்ணீர் இல்லைன்னா லாரியில எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் தாண்டின உடனே வெளியூர்ல இருந்து ட்ரெயின்ல கொண்டு வந்து அந்த தண்ணியை கொடுத்தாங்க. சரி, நம்ம என்ன செய்யறோம்? சாலை மறியல் நடத்துறோம், எல்லாம் பண்றோம்.
அப்ப அங்க இருக்கிற பல்லுயிர் சூழல்ல இருக்கிற உயிரினங்கள் இருக்குல்ல, பறவையும் பட்டாம்பூச்சும் நுண்ணுயிரும் மண்புழுவும் எண்ணற்ற கணக்கற்ற உயிரிகள் இருக்கு. அப்ப அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க எந்த சாலை மறியல் நடத்துவாங்க, அவங்களுக்கு யாரு தண்ணி கொடுப்பா? அதே மாதிரி அந்த மைக்ரோ கிளைமேட்மாங்க, மைக்ரோ கிளைமேட்டுக்கு அந்த நுண் சூழல் பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நீர்நிலைகள் இருக்கும்போது தான் வெயில் காலத்தில் நீர் ஆவியாகுது, அந்த இடத்துல இருக்கு. ஸோ அந்த இடத்தோட வெப்பம் குறைகிறது. அது மாதிரி மரங்கள் நிறைய இருக்கும்போது தான் அந்த மைக்ரோ கிளைமேட்டுங்கிறது பாதுகாக்கப்படும். அங்கே இருக்கிற உயிரினங்களுக்கு அங்கே பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ இது எல்லாவற்றையுமாக நாம் இணைத்து தான் உலகம் என்பது அனைவருக்குமானது. எல்லா நமக்கு இருக்கிற உரிமை அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிறது. எனவே மனித வயப்பட்டு இந்த உலகத்தை பார்ப்பதை விட பல்லுயிர் சூழலோடு இணைந்துதான் நாம் வாழ வேண்டும். அதற்கான ஒரு பணியைத்தான் இன்னைக்கு எக்ஸ்னோரா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதுல மிகப்பெரிய மீண்டும் மீண்டும் சொல்வது மக்கள் பங்கேற்பு தான். எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ நாம் எல்லாருமாக அங்க ஒருங்கிணையணும். அடையாளங்கள் நமக்கு அவசியம் இல்லை. எல்லாருமாக இந்த வேலை இன்னும் சொன்னால் நீங்க நிறைய பேர்ட்ட நான் சொல்றது மரம், இப்ப மரம் வச்சோன்னா ஒரு செல்ஃபி எடுத்து போடுறோம், பண்ணுங்க. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான மரங்கள் உருவாக்கியது வைத்தது பறவைகளும் விலங்குகளும் தான். எந்த பறவையும் விலங்கும் செல்ஃபி எடுத்து போட்டுக்கலாம். ஆனா நீங்க செல்ஃபி எடுத்து போடுங்க, ஆனா பல ஆயிரம் மரங்களை அதுல நடவு செய்யுங்க, பாதுகாப்பு செய்யுங்க, நீர்நிலைகளை பாதுகாக்குங்க. நம்மை சுற்றி இருக்கிற சூழலை எப்படியெல்லாம் பாதுகாக்க முடியுமோ அதுல நாம் எல்லோருமாக கைகோர்க்கும் போது மட்டும்தான் இந்த வாழ்க்கை என்பது சாத்தியப்படும். நன்றி, வணக்கம்.